இது Vaara Valam செய்திகள். உணவு நஞ்சானதால் மட்டக்களப்பு நகரின் பாடசாலைகளின் மாணவர்கள் பலர் வைத்தியசாலைகளில் அனுமதி. இன்று மதியம் மட்டக்களப்பு நகரில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரு பாடசாலைகளில் கல்லடி விநாயகர் வித்தியாலயம் மற்றும் கோட்டமுனை கணிச வித்தியாலயத்தில் இன்று பாடசாலை இடைவேளையின் போது குறித்த மாணவிகள் பாடசாலை மாணவர்கள் பாடசாலை சிற்றுண்டிச்சாலையில் வாங்கிய உணவு ஒவ்வாமையினால் பல மாணவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனுமதிக்கப்பட்ட மாணவர்கள் வாந்தி மற்றும் தலை சுத்து ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்தின் துரித நடவடிக்கை காரணமாக ஆம்புலன்ஸ் வண்டிகளில் துரிதமாக வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவை தொற்றா நோய்கள் பிரிவின் வைத்திய அதிகாரி இ. உதயகுமார் சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு சென்று துரிதமாக விசாரணைகளை மேற்கொண்டார். இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த பாடசாலை சிற்றுண்டிச்சாலைக்கு ஒரு நபரே உணவுகள் விநியோகித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. மாணவர்கள் குறித்த பாடசாலையில் பிட்டு வாங்கி உண்டமையினால் இந்த ஒவ்வாமை நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பாடசாலைகளுக்கு பொது சுகாதார பரிசோதகர்கள் நேரடியாக விஜயம் செய்து விசாரணைகளையும் மேற்கொண்டனர். மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை துரிதமாக மேற்கொண்டு வருகின்றனர்.